அர்ச்சனா, மத்தியானம் என்னடா சமைக்கட்டும்?
மா, கொஞ்சம் அகத்துக்கீரை, ஒரு டம்ளர் பால், ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் பக்கோடா செஞ்சிருமா.
என்னடி காம்பினேஷனு? இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னே தெரியாதே.
அப்படியா? அப்போ அஞ்சு வெங்காய போண்டாவும் ஒரு சொம்பு நிறைய டீயும் கொடுத்துருமா.
சொம்பு நிறையா டீயா? என்னடி சொல்ற?
சரி, அப்போ நான் ஒரு பரோட்டா கடைக்கு போய் முப்பது பரோட்டா சாப்பிட்டு வந்துடுறேன்.
முப்பது பரோட்டாவா? முப்பது பரோட்டா சாப்பிட்டா செத்துருவடி.
ஆமாம்மா, செத்து போயிடலாம் தாம்மா கேட்குறேன்.
சாகுறதுக்கா? ஏன்டா கண்ணா?
நான் தான் சொன்னேனேம்மா, எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதான் சாவலான்னு முடிவு பண்ண.
அடி செருப்பால. ஏண்டி சாகுற அது இதுன்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கியா? அது சரி, சாகுறவங்க எல்லாம் விஷம் குடிச்சு தூக்கு போட்டு தானே சாவாங்க. நீ என்ன புதுமையா சாகுறன்ற?
ஆமாம்மா, சாப்பிடும்போது வாய்க்கு டேஸ்டா இருக்கும். அப்படியே அந்த டேஸ்ட்டை ருசிச்சு ரசிச்சு அப்படியே செத்துடலாமே, அதனாலதாம்மா.
நீ சாக மாட்டடி, எங்களை சாகடிச்சிட்டு தான் போவ.
அம்மா, அந்த அரளி விதை. ஆமா, ஆ அரளி விதை தானே கேட்டேன்.
இந்தா வாங்கிக்கோ.
நீ இந்த மாதிரி இந்த காலர் டியூனை மாத்தல. சரி, உடனே வீட்டுக்கிட்ட வாயேன், எங்கேயாச்சும் வெளியே போலாம். ஒரு டிப்ரெஷனா இருக்கு எனக்கு. ஆ, என்ன உடனே வந்துட்டா? ம், வேலை வெட்டியே இல்லை போல இருக்கே. சரி சரி போ, ஏதாச்சும் ஒரு கடைக்கு போடி.
ஏறிட்டியா?
இந்த கடையில தாண்டி என் ஆள் எனக்கு லாட்டரி சாக்கோ போய் வாங்கி தருவான்.
ம். ம்.
இதாண்டி என் ஆளோட அக்கா வீடு. இவங்க வீட்டுக்கு போயிட்டு மதியம் லஞ்சு சாப்பிட்டோண்டி ரெண்டு பேரும்.
ஆ. ம்.
தலைக்கறி குழம்பு மீன் வறுவல்னு வேற லெவல்ல அவங்க அக்கா சமைச்சு போட்டாங்க தெரியுமா?
ம்.
அந்த ருசி இன்னும் என் நாக்கிலே நிக்குதுடி.
<laughs> சரி ஓகே. வேற சொல்லு. அப்புறம் என்னதான் சொல்றாங்க உங்க வீட்ல?
வீட்டுல என்ன சொல்றாங்க? மதியத்துக்கு கீரை பொரியலாம், அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி பண்றேன்னு சொன்னாங்க. சாம்பார் வைக்கிறேன்னாங்க. நான் வேணா காரக்குழம்பு வைங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்டி.
ம். சரி, சரி. இப்ப எங்க போலாம்?
மச்சான் மச்சான், இந்த கடையில தாண்டி என் ஆள் எனக்கு டெய்லி ரோஸ் மில்க் வாங்கி தருவான். ஈவினிங் ஆனாலே இந்த கடையில ரோஸ் மில்க் குடிக்கிறதாண்டி எங்க முதல் வேலை. ஏ இதோ இருக்குல்ல, இந்த கடையில தாண்டி நாங்க பிரியாணி சாப்பிடுவோம்.
ம், ம். இங்க எதுவும் திங்க மாட்டீங்களா?
ஏ இதோ இருக்குல்ல, இந்த அக்கா கடையில தான் என் ஆள் எனக்கு இளநீ வாங்கி தருவான். I miss இளநீ அண்ட் my ஆளு.
இங்க எதுவும் சம்பவம் இல்லையா?
ஆ, இங்க சாப்பிடுவோமே. சாயந்தரம் ஆனா பஜ்ஜி போண்டாலாம் போடுவாங்க இந்த அக்கா, அங்கதான் சாப்பிடுவோம்.
ம், ம்.
இப்ப எங்க மச்சான் போறோம்?
அதான் தெரிலடி, வாழ்க்கையே எங்க போகுதுன்னு தெரில. நாம எங்க போறது? எங்கேயாவது போ.
போறேன் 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 போறேன்டி வா.
ஏய் நிறுத்து நிறுத்து. ஏய், என்ன பிரேக்கப் கவலையில இருந்து வெளியில கூட்டிட்டு வருவ, ஊரை சுத்தி காட்டுவேன்னு பார்த்தா திரும்ப வீட்டுக்கே கொண்டு வந்து நிறுத்திருக்க. நான் விளையாடுறியா?
மச்சான் கொஞ்சம் இறங்க. இவ்வளோ நேரம் நம்ம வெளியே போனோம்ல, இது வரைக்கும் நானும் என் ஆளும் ஒன்னா இங்க போனோண்டி, நானும் என் ஆளும் ஒன்னா தியேட்டருக்கு போனோண்டி, ஒன்னா கேண்டில் லைட் டின்னர் போனோண்டி அப்படின்னு எதுவுமே சொல்லல. நானும் அவனும் அங்க போனோண்டி, பிரியாணி சாப்பிட்டோண்டி, நானும் அவனும் இங்க போனோண்டி, ரோஸ் மில்க் குடிச்சோண்டி, நானும் அவனும் அங்க போனோம், சிக்கன் பக்கோடா சாப்பிட்டோம். இவ்வளோ தானே நீ சொன்ன. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
நீ வாழை மிஸ் பண்ணல, அவன் வாங்கி கொடுத்த ஓசி சோறை தான் மிஸ் பண்ற. உனக்கு பிரேக்கப் கவலைலாம் எதுவுமே இல்ல மச்சான், சோத்து கவலை தான். நீ என்ன பண்ணு, நல்லா சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும். சரியா? சரியா, நான் கிளம்பிட்டேன் மச்சான், பாய்.
ஆ, அப்ப எனக்கு பிரேக்கப் கவலை இல்லையா? எனக்கு சாப்பாடு தான் கவலையா? ஐயோ ஆத்தா, எனக்கு சோத்த போடு.